சின்ன உலக்கால் ஒரு உலக்கு பச்சரிசி. அரிசிக்கு தகுந்தது போல் ருசி கொஞ்சம் கொஞ்சம் மாறும். பொன்னி பச்சரிசி ரொம்ப நல்லாயிருக்கும். அதே அளவில் கால் பங்கில் பாதி பாசிப்பருப்பு. எவ்வளோ எடுக்கிறீங்களோ கால் பங்கில் பாதி. இது ஏன் இப்படி போடுறோன்னா, சக்கரை பொங்கல் 4-5 மணி நேரம் ஆனாலும் கட்டியாவது தொய்வாக இருக்கும். நல்லா கழுவி களைஞ்சிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதை ஒரு குக்கரில் தண்ணியை எடுத்துட்டு அரிசி பருப்பு மட்டும் போட்டு 4 மடங்கு தண்ணீர் விட்டுக்கலாம். நமக்கு 5 மடங்கு தேவை, ஆனால் 4 மடங்கு விட்டுக்கிறோம். கொஞ்சமாக நெய் போட்டு பொங்கி வராமல் இருக்க 40% அனலில் 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் பக்கத்து அடுப்பில் புதுசாக வெண்ணெய் கடையில் வாங்கிட்டு வந்து நெய் காய்ச்சிட்ருக்கேன். நல்லெண்ணெய் பதம் வரணும். அந்த வெண்ணெயை காய்ச்சி எடுக்கும்போது அதை நம்ம ஒரு சிலர் கொஞ்சம் முன்னாடியே எடுத்துருவாங்க, கடலெண்ணெய் போல் மஞ்சளாக. ஆனால் நல்லெண்ணெய் போல் இந்த பதத்தில் எடுத்திங்கன்னா நெய் 6 மாதம் வரையில் நல்லாயிருக்கும், ருசி அதே போலவே இருக்கும். பொங்கல் சமயங்களில் வெண்ணெய் வாங்கி ஒரு 20 நிமிஷத்தில் இது போல் நீங்கள் காய்ச்சி எடுத்துடலாம். அதனால உங்களுக்கு இடையில இந்த நெய் காய்ச்சுறதும், அதாவது பதம் தெரியாமல் இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்காக இடையில இந்த நெய் காய்ச்சுதலும் காமிக்கிறேன். அரை கிலோ வெண்ணெய்க்கு 300 நெய் வரும். இப்போ வெல்லம் 1.75 பங்கு எடுத்துக்கிறோம் சக்கரை பொங்கலுக்கு. வெல்லத்தை செலக்ட் பண்ணும்போது உண்மையாலுமே இதனாலையும் ருசி கூடும். நல்ல மாய்ச்சரோடு இருக்கணும் வெல்லம், அப்போ தான் ருசி அலாதியாக இருக்கும். ரொம்ப காஞ்சு போய் வர வரன்னு இருந்ததுன்னா ருசி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அந்த வெல்லத்தை இடித்த பாகு வெல்லங்கிறது தனி, ஆனால் எல்லா இடங்கள்லையும் பாகு வெல்லம் கிடைக்காது. நார்மல் வெல்லமே இது பாருங்கள் வர வர வரன்னு இருக்குது, இது சரியில்லை. ஆனால் இந்த வெல்லம் பாருங்கள், பிடிக்கும்போது கொஞ்சம் ஈரப்பதம். அப்படி நாம் நுகர்வோர் தான் கடையில் கேட்டபோது அவங்க சரியாக கொள்முதல் பண்ணி தருவாங்க. வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் போட்டு அரை பங்கு தண்ணி விட்டு சும்மா வெல்லம் கரைஞ்சோன்னு எடுத்துக்கலாம். ஒரு கிராம்பு போட்டு அது போல் இடித்து வச்சுக்கலாம். ஒரு கிராம்பு 100 அரிசிங்கிறதால. எப்பயுமே பொங்கலுக்கு நிறைய நெய்யை விட்டு தாளிக்கக்கூடாது. கம்மியான நெய் விட்டு முந்திரி திராட்சைக்கு அளவாக நெய்யை விட்டுக்கணும். அப்புறம் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ பொங்கலில் விட்டுக்கலாம். இப்போ ஸ்டீம் அடங்கிருச்சு. அங்கே சிம்மில் இருக்க முந்திரி திராட்சை இதை 4 பங்கு தண்ணியில் கலந்து கொடுக்கும்போது பாருங்கள் இவ்வளோ தொய்வாக இருக்குது. கால் பங்குக்கும் கொஞ்சம் கம்மியாக பால் விட்டுக்கலாம், நிறையா பால் விட வேண்டாம்.
அந்த சிரப்பு ரெடி பண்ணோம் இல்லையா, அது உங்களுக்கு 3/4 பங்கு வந்துடும். இப்போ கிட்டத்தட்ட 5 மடங்கு தண்ணீருங்கிறது சரியாக இருக்கும். இது பாயசம் போல் இருக்குது, ஆனால் நல்லா கெட்டியாயிரும் சாப்பிடும் பொழுது. இந்த திராட்சை பலூன் போல் உப்பி வரணும். இப்போ தேங்காயை சில்லு சில்லாக அரிஞ்சு அப்படி நல்லா கடித்து சாப்பிட்றதுக்கு இதோடு போட்டு வதக்கிக்கலாம். கிராம்பையும் போட்டுட்டேன். எங்களுக்கு வயசானவங்கங்கிறதுனால தேங்காய் கடிபட முடியாதுங்கிறதுனால தேங்காய் பூ போட்டு 2 வறு வறுத்து பொங்கலோட கொட்டிக்கிறோம். இப்போ நீங்கள் தேவையான அளவு நெய் விட்டுக்கலாம். நான் ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வைக்கும்போது எல்லாமா சேர்ந்து ஒன்று கலக்கிறதுக்காக இப்போ 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் நான் அந்த புது நெய் உருக்குன நெய்யை விட்டுக்கிறேன். பாருங்கள், இப்படி இருக்குது. ஆனால் அரை மணி நேரத்தில் சாப்பிட்றப்ப தான் வந்துடும். அதனால தான் உங்களுக்கு இப்படி ஊற்றி கொட்டி காமிக்கிறேன். இப்போ பரிமாறும் பொழுது பொங்கல் திருநாள் அன்னைக்கு சக்கரை பொங்கலோடு சேர்த்து பால் பொங்கலும் வைக்கணும், வச்சு படைக்கணும் சூரியனுக்கு. ஆனால் தேங்காய் துவையல் வச்சுருக்கேன். நீங்கள் பழக்காய் போட்டு காரக்குழம்பு, ரசம், தயிர்லாம் விட்டு சாப்பிட்லாம் இந்த பொங்கலுக்கு. சக்கரை பொங்கலுக்கு நிறைய பால் போடாமல், ரொம்ப பாசிப்பருப்பும் போடாமல், கொஞ்சம் கோயிலில் சாப்பிட்றது போல் இந்த பொங்கலினுடைய ருசி இருக்கும். இது போல் செய்து பாருங்கள். அதே போல் பால் பொங்கலோட அந்த பதிவையும் நான் கமெண்ட்டில் பின் பண்ணி விடுறேன். பால் பொங்கலும் இந்த வருட பொங்கல் திருநாள் அன்னைக்கு செய்யாதவங்க செய்து படைங்க. அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.
நம் சமையலறை என்றும் உயிர்ப்போடு இருக்கட்டும்.